Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இன்னைக்கு ரெண்டு வீடியோவா போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு இதை வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஸ்டோரியும் புரியும். சரி, ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம ட்ராமாக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட சித்தார்த்தை தான் காட்டுறாங்க. அவன் வந்து யாருக்குமே தெரியாம பீஸாவை ஆர்டர் பண்ணியிருப்பான். ஸோ இந்த விஷயம் கேட்டா அங்க இருக்கிறவங்க எல்லாம் செம்மையா கோவப்படுறாங்க. ஏன்னா அந்த வீட்டுல பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வீட்டுல இருக்கிறது தான் சாப்பிடுவாங்களே தவிர வெளியில இருந்து ஆர்டர் பண்ண மாட்டாங்க. அந்த இதையே மீறிட்டு இவன் ஆர்டர் பண்ணியிருப்பான். உடனே வந்து பாட்டிக்கு ரொம்ப கோவம் வரும். அப்போ வந்து அம்மாக்காரங்க திட்டுறாங்க, ஏன்பா அப்படி பண்ற, உனக்காக நான் பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேன், நீ ஏன் இப்படிலாம் பண்ற அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவன் எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு போயிடுறான். ரூமுக்கு போயிட்டு பீஸாலாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். உடனே வந்து சீமாக்கு செம்மையா கோவம் வருது. உடனே சித்தார்த்தை பார்க்க போறா. சித்தார்த், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க, உங்க அம்மா உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு தெரியுமா, உங்களுக்காக காலையில இருந்து வந்து எந்திரிச்சதுல இருந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னன்னா வெளியில இருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுறீங்க. ஆனா நீங்க என்னன்னா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வெளியில இருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அட்வைஸ் பண்றா. இதெல்லாம் கேக்குற நம்மளோட சித்தார்த்துக்கு செம்மையா காண்டாவது. உடனே வந்து கோவத்துல கத்துறா, அந்த பாரு சீமா, உன்னோட வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, உன்னோட பிரேம்க்கு வேணா நீ வந்து இந்த மாதிரி எது வேணா போய் பேசலாம், என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேச்சு வச்சுக்காத, எனக்கு சுத்தமா அட்வைஸ் பண்றவங்கள பார்த்தாலே பிடிக்காது, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போ, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டு செம்மையா கத்தி விட்டுறான். உடனே இவளுக்கு பயங்கரமா வந்து ஷாக் ஆகுது, என்னடா அது எப்படி பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுதுட்டே அங்கிருந்து போயிடுவா. இங்க அப்படியே வந்து பிரேமோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து துணியை வந்து துவைக்க கொடுத்துருப்பாங்க போல. சோ அப்போ பிரேமோட வந்து ஷர்ட் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு. உடனே அதை பார்த்த வந்து அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது. இதுக்குப்பா அப்படி பண்ணிட்டு இருக்க, இது பிரேமோட பிடிச்ச ஷர்ட், இதை போய் இப்படி அழுக்காக்கி வச்சிருக்கே, இதை மட்டும் அவன் பார்த்தா என்ன பண்ணுவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அப்ப சீமாவும் வந்து அதை ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், நான் வந்து ஒரே நிமிஷத்துல இதெல்லாம் கிளீன் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சொல்லிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு பிரேம் வரான். இப்ப என்ன ஆச்சுமா, எதுக்கு வந்து டென்ஷன் ஆறீங்க அப்படின்னு கேட்டா, இல்லப்பா இது உன்னோட ஃபேவரட்டான ஷர்ட் இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, ஐயோ இதுல என்னம்மா இருக்கு, பரவாயில்ல விடுங்கம்மா, அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு இருக்கான். அப்ப வந்து கரெக்டா அந்த இடத்துக்கு சித்தார்த் வந்து, என்ன பிரேம், இது வந்து உன்னோட ஃபேவரட் ஷர்ட்டா, இதே கலர்ல எனக்கு ஒரு ஷர்ட் இருக்கு இந்தா அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்குறான். ரொம்ப பாசத்துலதான் கொடுக்குறான்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது அதெல்லாம் வேஷம்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி இந்த ஷர்ட்டை நான் ரொம்ப நாள் போட்டு அடிச்சிட்டேன், இது பார்க்கவே எனக்கு பிடிக்கல, ரொம்ப பழசாவும் போயிடுச்சு, எப்போதுமே வந்து அண்ணன்காரன் யூஸ் பண்ணது தானே தம்பிக்காரன் யூஸ் பண்ணும், அதனால இதை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிர ஆட்டிடியூடா சொல்லிட்டு போறான். உடனே வந்து பிரேம் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கு, பரவாயில்லண்ணே, நீங்க தானே நீங்க யூஸ் பண்ண பொருள் வந்து நான் யூஸ் பண்றது ஒண்ணு எனக்கு ஒண்ணும் அவ்வளவு பெருசா தப்பா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து பெருந்தன்மையா வந்து போயிடுறான். இவன் ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள ஃபீல் பண்றது சீமாவும் வந்து ஃபீல் பண்றா. அதுக்கப்புறம் வந்து அவன் ரூமுக்கு போயிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கான். அண்ணன் எதுக்கு அப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கான், வர வர நம்ம கிட்ட ரொம்ப கோவமா நடந்துக்கிறான், சின்ன வயசுல எல்லாம் அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். அப்பதான் வந்து சீமா வந்து பேசுறா. இந்த பாருங்க பிரேம், எனக்கு நல்லாவே தெரியும் சித்தார்த் வந்து பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க மனசை வந்து எவ்வளவு காயப்படுத்துதுன்னு, அவர் பேசுறதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் மறுபடியும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா. பிரேமுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே கண் கலங்கிட்டு அந்த ஷர்ட்டை வந்து பத்திரப்படுத்தி அவனோட கபோர்ட்லயே தூக்கி வச்சிடுறான். அதோட எங்க சீமாவும் யோசிச்சுட்டு இருக்கா, இந்த சித்தார்த் வந்து ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாரு, இந்த குடும்பத்துல உள்ள எல்லாரையும் ரொம்ப ஹர்ட் பண்ணி பேசுறாரு, இவர் மனசுல அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இவ வந்து புலம்பிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஆகுது. அவனோட ரூமுக்கு வந்து டீ எடுத்துட்டு போறான். அங்க சித்தார்த்தோட ரூமே வந்து பார்த்தா அப்படியே அலங்கோலமா இருக்கு. டி ஷர்ட்டை தூக்கி அங்க தூக்கி போட்டு வச்சிருக்கான். அப்புறம் சாப்பாட்டு பொருள்லாம் அப்படியே அப்படியே தூக்கி போட்டு வச்சிருக்கான். பார்க்கவே நாஸ்தியா இருக்கு. ஐயோ இவர் என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாத்தையுமே நம்மளோட சீமா வந்து அழகா வந்து கிளீன் பண்ணி வச்சிடுறா. அப்ப கரெக்டா வந்து சித்தார்த் அந்த இடத்துக்கு வரான். உன்னை யாரு வந்து இந்த ரூமுக்கு வர சொன்னா, யாரோட பெர்மிஷனோட இந்த ரூமுக்கு நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். ஐயோ இல்லைங்க, இந்த மாதிரி துணியெல்லாம் வந்து இப்படி இருந்துச்சு அதனாலதான் அப்படின்னு சொல்ல வரா. உடனே வந்து ஓ இதை நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கபோர்ட்ல இருந்து எல்லா ஷர்ட்டையும் தூக்கி தூக்கி வீசுறான். எல்லா பொருளையும் கலைச்சு வைக்கிறான். இது என்னோட ரூம், ஏன் விருப்பப்படிதான் இந்த ரூம் இருக்கும், நீ ஒண்ணும் கிளீன் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்ல, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னாடி திட்டி விட்டுட்டு போறான். இது எல்லாத்தையுமே நம்மளோட ரோகிணி பாத்துட்டு இருக்கா முறைச்சிக்கிட்டு. உடனே சித்தார்த் வந்து அவளை கண்டுக்காம அங்கிருந்து போயிடுறான். உடனே வந்து திட்டிட்டு இருக்கா, அக்கா ஏன்க்கா அப்படி பண்ற, இவரெல்லாம் ஒரு ஆள்னு சொல்லிட்டு இவரோட ரூமை வந்து கிளீன் பண்றியா, உனக்கு இது தேவையா அப்படிங்கிற மாதிரிலாம் அவ கத்துறா. அந்த பாரு ரோகிணி, உனக்கு இதெல்லாம் புரியாது, அவரு வந்து வேற யாரும் கிடையாது, இவர் வந்து என்னோட பிரேமோட அண்ணன், அப்படி இருக்கும்போது அவருக்கு நம்ம மரியாதை கொடுத்துதான் ஆகணும், அவர் ஏதோ ஒரு மன குழப்பத்துல இருக்காரு, அது என்னன்னு நமக்கு தெரியல, அவரோட கஷ்டம் அவருக்கு தானே தெரியும், ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டு போறாரு, பரவாயில்ல, ஒரு குடும்பம்னா அந்த மாதிரி அனுசரிச்சுதாம்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு போறாங்க. பட் ரோஹிணிக்கு வந்து இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இந்த சித்தார்த் வந்து ரொம்ப பண்றானே, இவனை ஏதாவது பண்ணணுங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கா. அதோட இங்க கிச்சன்ல தான் காட்டுறாங்க. மருமகளுங்க எல்லாரும் உட்காந்து சமைச்சிட்டு இருக்காளுங்க. அப்ப பார்த்தா ஒரு டிஷ் வந்து ஸ்பாயில் ஆயிடுது, ஏதோ தப்பா பண்ணிட்டாங்க போல, ஐயோ இப்படி ஆயிடுச்சு என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு சீமா வந்துட்டு சூப்பரா அந்த டிஷ்ஷை வந்து பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துட்டு இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு போறா. உடனே அவங்களுக்கும் என்னடா இது, இவ வந்து எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காளேங்கிற மாதிரி லுக்க விட்டுட்டு இருக்காங்க. அதோட மாமியாக்காரங்களும் பாக்குறாங்க, சீமா வந்து எவ்வளவு திறமைசாலியா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க சித்தார்த் வந்து என்ன பண்றா, ரூமுக்கு போறான். பார்த்தா அந்த ரூம் மறுபடியுமே வந்து அவ்வளோ கிளீனா இருக்கு. இது எப்படி இருந்துச்சு, நான் தான் மறுபடியும் வந்து கலைச்சு போட்டுட்டு தானே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தூக்கி வீசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு சீமா வரா. வந்துட்டு எதுவுமே சொல்லலையே, அப்படியே அமைதியா வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கா. எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து கபோர்ட்ல வச்சுட்டு அங்க இருக்கிறதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்காளா. உடனே வந்து சித்தார்த்து காண்டாவரான், ஏ சீமா உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா, நான் இப்பதானே உன்னை திட்டினேன், மறுபடியும் அதே தப்பு பண்ணிட்டு இருக்கே, என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, இந்த பாருங்க சித்தார்த், நீங்க வந்து என்ன பண்ணாலும் என்ன கோவப்பட்டாலும் நான் வந்து பொறுமையா தான் இருக்க போறேன். உங்க மனசுல என்ன கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் உங்களை பாத்துக்கிறது என்னோட கடமை தான். ஏன்னா நீங்க வந்து என்னோட பிரேமோட அண்ணன் இல்லையா, நீங்களும் என்னோட குடும்பம் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அவ பட்டங்கிருந்து போயிடுறா.
உடனே வந்து சித்தார்த்துக்கு கடுப்பா இருக்கு. இதெல்லாம் வந்து பிரேமும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருப்பான். அதுக்கப்புறம் வந்து சீமா வந்து ரூமுக்கு போன உடனே பிரேம் வந்து இவள்கிட்ட பேசிட்டு இருக்கான். அந்த பாரு சீமா, நீ வந்து என்ன ட்ரை பண்ணணும்னு நினைக்கிற? இந்த மாதிரிலாம் வந்து சித்தார்த்திட்ட நீ பேசி அவன்கிட்ட நல்ல விதமா நீ நடந்துக்கிட்டா நான் உன்னை ஏத்துப்பேன்னு நினைக்கிறியா? இது என்னோட குடும்ப விஷயம், இதுல நீ தலையிடாத அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறான். இதெல்லாம் வந்து பேசும்போது சீமாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏங்க இப்படி பேசுறீங்க? உங்க குடும்பம் ஏன் குடும்பம்னு தனியா பேசுறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டா, ஆமா இனிமே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கோவமா போறான். உடனே இவ அப்படியே திரும்புவா. டக்குன்னு அந்த கிளாஸ் வந்து கீழே வந்து உடைஞ்சிரும். உடனே அதை கையால எடுக்க போவா. அப்ப அவளோட கையை கிழிச்சு அப்படியே ரத்தமா வரும். உடனே வந்து பிரேம் வந்து பதறி அடிச்சுட்டு அவளுக்கு வந்து காயத்துக்கு மருந்தெல்லாம் போட்டுட்டு ரொம்ப பாசமா பாத்துப்பான். அடுத்த நாள் ஆகுது. ரோகிணி வந்து சீமாவை கூப்பிட்டுட்டு இருக்கா. இந்த பாருக்கா, இந்த பூஜையை வந்து நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா. உடனே வந்து அவளும் சரின்னு சொல்லிட்டு வரா. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து முன்னாடியும் வந்து பூஜையும் பண்ணிட்டு இருக்கா. எல்லாரும் எப்போது போல சித்தார்த்துக்காக வெயிட் பண்றாங்க. ஆனா அவன் வரவே மாட்றான். அப்பதான் பூஜை பண்ணிட்டு அந்த தட்டை வந்து வேலைக்காரன் மூலமா சித்தார்த்தோட ரூமுக்கு வந்து கொடுக்க சொல்றாங்க. அப்ப அந்த வேலைக்காரன் எடுத்துட்டு போகும்போது கரெக்டா சித்தார்த் வந்துட்டு குடுன்னு சொல்லிட்டு அதுல ஒரு கையில வந்து வாங்கிட்டு போறான். உடனே வந்து ஒரு பவுல்ல வந்து அதை கொட்டுறான். கொட்டிட்டு என்ன நினைச்சான்னு தெரியல, மண்ணெண்ணைய தூக்கி அதுல ஊத்திட்டு நெருப்பு விட்டு அப்படியே எரிச்சிட்டு இருக்கான். ஆஹ் உடனே வந்து சொல்றான், இந்த வீட்டுல இருக்கிற பூஜையிலே நான் எப்பவுமே கலந்துக்கவும் மாட்டேன், இந்த வீட்டுல இருக்கிறவங்க கூடயும் நான் சேரவும் மாட்டேன், இங்க வந்ததே நான் வந்து அவங்க எல்லாரையும் பழிவாங்கதான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து அப்படி இந்த குடும்பத்து மேல என்ன கோவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னும் புரியல. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் போயிடுவாங்க. இங்க வந்து சீமா வந்து அழுதுகிட்டே வந்து வேண்டிக்கிட்டு இருக்கா. நான் வந்து ஒரு விஷயத்த மறைச்சுக்கிட்டே இருக்கேன், அது எனக்கு ரொம்பவே கில்ட்டியா இருக்கு, எப்படியாவது இந்த விஷயம் வந்து ஆஹ் பிரேமுக்கு தெரியணும், அந்த தைரியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து மணி அடிச்சு வேண்டிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா வந்து பிரேமுக்கு வந்து சீமா எழுதுனா அந்த லெட்டர் வந்து கையிலையும் கிடைக்குது. உடனே வந்து அதை படிச்சு பாக்குறான். பயங்கர ஷாக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் நம்ம அடுத்தடுத்த பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த drama எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட.